ஓகே, ஃபுல்லாகவே அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ ஆரம்பிக்கலாங்களா? ஓகே, இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்த்தது தாங்க. லோ ப்ரைஸில் வர பூனம் சாரீஸும் அது இந்த மாதிரியான கவர்லேயே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய twenty four carat Bhavani. So இது அல்டிமேட்டான ப்ரைஸ் தாங்க. எப்போதுமே நம்ம அப்டேட் பண்ணுற அதே ரே ரேட்டில் தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா புது வரவு தான். இதெல்லாமே உங்களுக்கு பதஞ்சலின்ற நேமில் வந்திருக்கு. வித் கேட்லாக்கோட இந்த கவரோடையே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ஸ்பெஷல் தான். ஏதாவது ஃபைல் எதுவும் வச்சுக்கலாம், என்ன சொல்கிறது. ஸோ நம்ம இந்த கவரோடு தான் அனுப்பிவிடுவோம். ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்க்கலாம். கிளாத்து அல்டிமேட்டாக இருக்குங்க, உண்மையாகவே வந்து செம்மையாக இருக்குது. சரி ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். ரேட் என்னங்க அப்படின்றது தானே எல்லாருடைய கேள்வியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வந்து ரீட்டைல் ரேட்டு மட்டும் பார்க்கலாம். அதாவது சிங்கிள் சாரியோட ப்ரைஸு. ஸோ சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சாரியோட ரேட்டு இது பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது. ஹோல்சேல் எல்லாமே வந்து கம்மி தான். அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஹோல்சேல் ரேட்டை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ரீட்டைலை மட்டும் அப்டேட் பண்ணிவிட்டு, அதாவது ரீட்டைல் ரேட் மட்டும் அப்டேட் பண்ணிவிட்டு ஹோல்சேல் ரேட் வந்து வாட்ஸ்அப்லேயே அப்டேட் பண்ணுறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால் வந்து இனிமேல் நம்ம ஹோல்சேல் ரேட் மட்டும் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஸோ வந்து கிளாத் நம்ம சொன்னது போல் சூப்பராக இருக்கும். நேம் பார்த்துக்கோங்க, வித் ப்ளவுஸ் தான். ஓகேங்களா? வித்தவுட் ப்ளவுஸ் கிடையாது, வித் ப்ளவுஸு. ஸோ அது நல்லது தானே. ஸோ எப்படி இருக்கட்டும், அப்போ தான் கேட்லாக் மிஸ் ஆகாது. ஸோ இது கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கேட்லாக்கு கலர்ஸ். சரி பார்த்தீங்களா, அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ குயிக்காகவே பார்த்துடலாமா? கலர்ஸ் பாருங்கள், நல்லா இருக்கா? ஓகே, அடுத்தடுத்து நான் போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. இது கேட்லாக் கலர். இல்லை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணால் தான் சரியாக வரும்னா பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. கலர் பாருங்களேன், அருமையாக இருக்கா? இது இருக்கட்டும். பார்த்தீங்களா? ஸோ இப்படி பார்க்குறது சிரமம் தான். ஸோ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிகிட்டே நான் காட்டுறேன். ஓகே, இப்போ பார்க்கலாமா? எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நீங்கள் கலரை கிளியராக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து கேட்லாக் சாரியை பார்த்துக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமான்னு கேட்டால் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். டிரான்ஸ்பரண்ட்லாம் இல்லை, ஆனால் குவாலிட்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி நிஜமாவே ஆசமாக இருக்குது, செம்மையாக கொடுத்துருக்காங்க கிளாத்து. கலருமே கூட நல்லா பஞ்சியாக இருக்குது. ஸோ பாருங்களேன், நல்ல நல்ல கலர்ஸ்லாம் கேட்லாக் பாருங்கள். ரேட்டும் ரொம்ப கம்மி தாங்க, வெறும் நானூற்றம்பது ரூபா. செல்லிங் எவ்வளோ பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது இன்னும் ரேட்டு கம்மியாகும் இல்லைங்களா? ஸோ அதோடு சேர்த்து நீங்கள் ஒரு ஐநூற்றம்பது கூட போடலாம், இல்லை ஐநூறுரூபா கூட செல் பண்ணிக்கலாம். இல்லை நான் அதுக்கு மேலே கம்மியாக போட போகிறேன் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் ஹோல்சேலாக நீங்கள் வாங்கும்போது ரேட்டு கம்மியாகும் உங்களுக்கு டெஃபினெட்லி. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மார்ஜினும் இதில் கிடைக்கும், வாங்குறவங்களுக்கும் நல்ல ரேட்டு தாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மார்வாடி கடை அந்த மாதிரி போய் வாங்கினாலுமே கூட இது கண்டிப்பாக ரேட்டு இருக்க தான் செய்யும். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கா? வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாங்க. கேட்டாக்கிமா யோசிச்சு பாருங்களேன், வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா. சூப்பராக இருக்குல்ல? நல்ல கிளாத்துமே கூட, கிளாத் உங்களுக்கு தெரியுமே, இப்படி நம்ம எடுக்கும்போதே வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த வகையில் கிளாத் வந்து அட்டகாசமாக இருக்குது. பதஞ்சலி இதுக்கு முன்னாடி வந்துருந்தது, ஆனால் இந்த மாடலில் இல்லை, இது புதுசாக தான் வந்திருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுமே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். இதை பாருங்களேன், நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. ஸோ இதில் எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. ஷிப்பிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் கேஜிக்கு நாற்பது ரூபா. அதிகமாக எடுக்கும்போது உங்களுக்கு கம்மியாக தான் ஆகும். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஹோல்சேலாக எடுங்க, செம்மையான ரேட்டில் கிடைக்கும், நல்ல ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கும் கிடைக்கும். முக்கியமாக இந்த மாதிரியான அப்டேட் நிறைய அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை மட்டுமே நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எதுவுமே வந்து ரேண்டமாலாம் அனுப்ப மாட்டோம். உங்களுக்கு பிடிச்சதை மட்டும்தான் நீங்கள் தான் சூஸ் பண்ணி அனுப்பி விடணும், நான்லாம் அனுப்ப மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி அனுப்புனா அது மட்டுமே நாங்கள் அனுப்பிவிடுவோம். ஏதேனும் இதில் இல்லைனாலுமே கூட ஹானஸ்ட்டாக தெரியப்படுத்திடுவோம், மாற்றிலாம் அனுப்ப மாட்டோம். ஸோ அதை வந்து நீங்கள் தைரியமாக எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பவானியில் twenty four carat Adinath high choice இந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து நம்ம மிடில் ரேஞ்சில் பார்த்துட்டோம். இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை ரேஞ்சில் வரக்கூடியதாங்க. செம்மையாக இருக்கும், செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் வரக்கூடியது. பட் நம்ம என்ன ரேட்டு தெரியுமா தரப்போகிறோம்? வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா. சிங்கிள் சாரியோட ரேட்டு தாங்க சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சாரியாக வாங்கும்போது ஐநூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் வரும். ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ரேட்டு குறையும். ஸோ அதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் தெரிஞ்சுக்கணும். ஒன்று ரெண்டு சாரியாக வாங்கும்போது மட்டும் அதுக்கான ரேட் என்ன வருன்றது தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஹோல்சேல் ரேட்டை நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதில் எல்லாமே கலந்துருக்கு. அமர்தீப்புமே கூட இருக்குது. இந்த பார்த்தீங்களா சாக்ஸி கூட இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணியே கூட எடுத்துக்கலாம் தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நூல் கட்டியிருக்கு. ஓகே, நேவி ப்ளூ அது நார்த் ஹை சாய்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பவானியில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட், நல்ல டார்க்கான க்ரீன் கலர். கேட்டாக் பார்த்துக்கோங்க. இந்த கலருமே கூட இருக்குது. அதான் இருக்குது பார்த்தீங்களா, இருக்குது இருக்குது. பொறுமையாக பார்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே ஒரு டார்க் க்ரீன் கலரில் இது ஒரு டிசைன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக போய்கிட்டு இருக்குங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு டிசைனுமே கூட நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஹோல்சேலாக முடிஞ்ச வரைக்கும் எடுங்க. ரேட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு வந்து நீங்கள் பாருங்களேன், மாடல் பாருங்கள், பிடிச்சதை சூஸ் பண்ணி எடுங்க. கண்டிப்பாக ஒரு எட்டு சாரி எடுத்தாலே போதும், உங்களுக்கு ஒரு ரேட்டு குறையும். அது எவ்வளோ குறைப்புன்றது நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இந்த லிங்க் வந்து நம்ம எப்படியுமே குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். பார்த்தீங்களா, இதை சொல்லாமல் விட்டுட்டேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய குரூப் லிங்க்குமே கூட இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, கம்யூனிட்டி லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதிலே வந்து நம்ம ரெகுலர் அப்டேட் கொடுப்போம். அதில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து இந்த லிங்க் ஷேர் ஆகும்போது ஹோல்சேல் ரேட் எல்லாமே அப்டேட் ஆகிருக்கும். நியூவாக பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் ரேட்டு தெரிஞ்சுக்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? பேச்சு வாக்கில் இதை பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா ரேட்டில் எதுவும் நான் மாற்றி சொல்லிடலையே, ஐநூற்றி எண்பதுங்க. மாற்றி எதுவும் சொல்லியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு வந்து தங்கை ஸ்லிப் ஆகி நான் ஏதாவது ரேட்டை சொல்லிடுறேன், கஸ்டமர்ஸ் வந்து பாய் நீங்கள் மாற்றி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கே ரியலைஸ் பண்ணுற மாதிரி ஆகுது. ஸோ அதனால் வந்து ரேட் மட்டும் ஏதாவது ஒரு இடத்துல நான் தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சிங்கிள் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது. ஓகேங்களா? மாற்றி எதுவும் சொல்லிட்டுனா சொல்லியிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பப்போ இப்படி தாங்க பண்ணி விட்றேன். பாருங்களேன், சூப்பராக இருக்கலாம். இது பாருங்களேன், லாஸ்ட் டைம் வந்து இது நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். இந்த மாடல் இல்லை, ஐ மீன் வந்து இந்த மாதிரியான டிசைன் இல்லை, வேறு டிசைனில் அப்டேட் பண்ணியிருப்போம். ரேட் வந்து உங்களுக்கு அதிலே தெரிஞ்சிருக்கும். நான் உங்களுக்கு ஐநூற்றி எண்பது இந்த ரேட்டு தான் போட்டிருந்தேன். ஆனால் சாஃப்ட் ஃபில்லாம் ஏன்ப்பா நீ ஐநூற்றி எண்பது போடுற அப்படின்னு கேட்டால் எல்லாம் மிக்சடில் தான் வந்திருந்தது. ஸோ நீங்கள் சாஃப்ட் ஃபில் வேணால் எடுங்க, நம்ம ரேட் வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் குறைச்சிக்கலாம். எல்லாம் கலந்து ஒரே ரேட்டாக தான் எடுத்திருந்தேன். ஸோ அப்படின்றப்போ வந்து குறைக்க முடியாது தான். பட் இருந்தாலும் பார்க்கலாம், என்னால் முடிஞ்சால் ஒரு பத்து இருபதாவது குறைப்புமே. ஸோ நீங்கள் வேணும்னா சூஸ் பண்ணி எடுங்க. ஒரு சிலதில் மட்டும் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம குறைச்சிக்கலாம். ஆனால் எந்த சாரின்றதை ஸ்பெசிஃபிக் பண்ணிலாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் எடுங்க, அது ரேட்டு குறைவாக கொடுக்க முடியும் அப்படின்னா நானே உங்களுக்கு குறைவாக குடிச்சு உங்களுக்கு குறைச்சி தருவேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எடுங்க, அது ரேட்டு குறைவானதாக இருக்கும் பட்சத்தில் நான் உங்களுக்கு குறைச்சி தந்துடுறேன்.
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ரேட்லாம் வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணிடலாம், சிறப்பாக பண்ணிவிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதை பாருங்கள், அமர்தீப்பில் சாக்ஸி சூப்பராக இருக்குல்ல. பெரும்பாலும் வந்து இந்த மாதிரியான கலர்ஸ் யாரையும் விரும்பி எடுக்க மாட்டாங்க. அதாவது கடைகளில் ஏன் தெரியுமா, கலர்ஸ் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும், செம்ம அழகாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி லைட் கலரில் ஏதாவது ஒரு டேமேஜ் வச்சு விட்ருவாங்க. ஆனால் இது அன்ஃபார்ச்சுனேட்லி இதை சொல்லி ஆகணும், எந்த டேமேஜும் இல்லைங்க, எனக்கு தெரியல. ஏன்னா வந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இதில் கண்டிப்பாக டேமேஜ் இருக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த சாரி பக்காவான கண்டிஷனில் வந்திருக்கு. ஸோ நமக்கு இது பிடிச்சிருக்கு, நமக்கு பிடிச்சதை சொல்லிடலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பாருங்கள், இதெல்லாம் ஒரு ஃபேமஸான கலர் தான். ஆனால் இதில் ஹைலைட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை தாங்க சொல்லி ஆகணும். சரியான ரேட் வரும் தெரியுமா? அமர்தீப் ரீகால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேட்டுக்கு வரக்கூடியது நல்ல ஒரு ஆஃபர் நம்ம போடுறோம். ஸோ இதே மாதிரி அப்பப்போ ஆஃபர் வரும். அதுவும் ஹோல்சேலாக எடுக்கிறீங்க அப்படின்னா தாறுமாறாக கிடைக்கும். கண்டிப்பாக கடைகளில் கூட உங்களுக்கு கிடைக்காத ஒரு ரேட்டை வந்து நம்ம உங்களுக்கு போட்டு தருவோம். இதெல்லாம் நியூ மாடல் தான், யாராலையும் மறுக்க முடியாது. இதெல்லாம் நியூ மாடல் தான். ஸோ வெளியில் கூட கிடைக்காத, ஐ மீன் கிடைக்காத ஒரு சூப்பரான ஒரு ரேட்டில் கூட நம்ம உங்களுக்கு ஹோல்சேலாக எடுக்கும்போது தரோம். அதுவும் நீங்கள் ரொம்பலாம் எடுக்க வேணாங்க, வெறும் எட்டு சாரி மட்டும் எடுங்க, நான் உங்களுக்கு பெஸ்ட்டு ஹோல்சேல் ரேட் வந்து உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ நீங்கள் வந்து பண்ண வேண்டியது ஒரு நல்ல ஹோல்சேல், முடிஞ்ச வரைக்கும் ஹோல்சேலாக எடுக்க பாருங்கள். ரீட்டைலாக எடுக்கும்போது நீங்கள் எப்படி ரீட்டைல் பண்ணி பொழைச்சிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நம்மளும். சொல்லப்போனால் ரீட்டைலில் தான் எனக்கு லாபம், நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேன். ரீட்டைல் தான் நமக்கு லாபம் என்றைக்குமே. பிஸ்னஸ் பண்ணுறவங்கள பொறுத்த வரைக்கும் ரீட்டைலில் தான் லாபம் இருக்கும், நமக்கு அதே போல் தான். ஹோல்சேலெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஹோல்சேல் வந்து கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்கணும், கலெக்ஷன் சீக்கிரம் காலியாகணும் அப்படின்றது தான் மோட்டிவேட்டாக இருக்கும். இது உங்களுக்கு ரேட்டு குறைவாக தான் வரும். ஸோ அதனால தான் ஹோல்சேல் பண்ணுறோமே தவிர்த்து பெருசாக ஹோல்சேல்லாம் நமக்கு லாபம்னா இருக்காது. ஆனாலும் உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறேன், ஹோல்சேலாக எடுங்க, அது உங்களுக்கு நல்லது. நீங்கள் ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். சிங்கிளாக எடுக்கிறீங்க அப்படின்னா எனக்கு நல்லது, நான் நல்ல ப்ராஃபிட் பார்ப்பேன். ஜாரா இது நல்லா இருக்குங்க, இதெல்லாம் நல்ல ரேட்டில் வரக்கூடியதான். ஆக்சுவலாக வந்து இந்த பார்த்தீங்களா அந்த டுவெண்ட்டி ஃபோர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் இதுவும். இதே போல் தான் அந்த அமர்தி பிரீகால் இதெல்லாம் வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே எல்லாமே வந்து ஒரே மாதிரியான ரேட்டில் தான் வரும். பிராண்டு தாங்க, பேர் தாங்க. ஃபோனில் எடுத்துக்கோங்க, பல ஃபோன்ஸ் இருக்குது, பல மாடல்ஸ் இருக்குது. ஆனால் பிராண்டுக்குன்னு ஒரு தனி வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, அதே தான் அந்த பிராண்டு தான். ஸோ அதே மாதிரி அந்த அமர்தி பிரீகால் அப்படின்றதெல்லாம் வந்து பிராண்டு தான். இது வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் ஒன்ஸ் இதை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்க, அந்த மாதிரி இருக்கும் கிளாத் எல்லாமே. ஓகே, thank you friends. நிறைய கலெக்ஷன்ஸை காமிச்சிட்டோம். அடுத்தடுத்து நம்ம டெய்லி அப்டேட் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க.